இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டை எடுத்துக்கிட்டாலுமே அந்தந்த நாட்டினுடைய சமூக பொருளாதார தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் கல்வி முறையை அவங்க வகுத்துக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்தியாவினுடைய சமூக பொருளாதார நிலைக்கு ஏற்றவாறும் இந்திய முதலாளித்துவத்திற்கும் சர்வதேச முதலாளித்துவத்திற்குமான நெருக்கடிகளுக்கு ஏற்றவாறு கல்விக் கொள்கையை, கல்வியை வடிவமைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இங்க 80களில் லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் வந்த பிறகு சமூக பொருளாதாரத்திற்கு நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளி ரொம்ப பெருசாச்சு. அந்த கேப் ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால இங்க சமநிலை, சமூக நீதி மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாச்சு. அந்த நெருக்கடிக்கு உள்ளாகும்போது அந்த நெருக்கடியின் ஊடாக இங்க வலுவாக வகுப்புவாதத்தை திணிக்கிறதுக்கு RSS மிகப்பெரிய ஒரு ரூபத்தை எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது 2014 அவங்க ஆட்சிக்கு வராங்க. அப்படி ஆட்சிக்கு வரும் பொழுது அவங்களுடைய இந்துத்துவ வளர்ச்சி கொள்கையோட சேர்த்து இந்தியால இந்திய முதலாளித்துவத்திற்கான பயணத்தையும் அவங்க தொடங்குறாங்க 2014க்கு பிறகு. அப்படி அந்த பயணத்தை தொடங்கும் போது அவங்களுக்கு சர்வதேச முதலாளித்துவத்திற்கும் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய தேவை RSSக்கு இருக்கு. ஏன்னு சொன்னா இந்துத்துவ வளர்ச்சியையும் சர்வதேச முதலாளித்துவ வளர்ச்சியையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பாக, ஒரு புள்ளியாக இந்த உலகமயமாக்கலும் பிரைவேடைசேஷனும் லிபரலைசேஷனும் இங்க இருக்கு. இந்த மாற்றம் இப்ப எப்படி இந்த உலகமயமாக்கலும் பிரைவேடைசேஷன் லிபரலைசேஷன் வந்துட்டு சமூக நிலையில சமூக நீதியில மாற்றத்தை கொண்டு வருதோ அதே மாதிரி கல்வியிலும் மாற்றத்தை கொண்டு வரதுக்கான கட்டாயம் ஏற்படுது. அப்போதான் இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஒன்றியத்தில் 2014 ஆட்சி அமைத்த பிறகு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அறைகூவலை விடுக்கிறாங்க. அதன் பெயரில் தான் 2014 வந்து கமிட்டி அமைத்து 2019 வந்துட்டு அதற்கான அறிக்கை வெளியிட்டு 2020 புதிய கல்விக் கொள்கையை அவங்க கொண்டு வராங்க. பொதுவாக மாணவர்களோட மத்தியிலும் சரி பொதுமக்களோட மத்தியிலும் சரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்புவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசிலையும் வந்துட்டு கான்ஸ் மட்டும் இல்லை ப்ரோஸும் இருக்கும் தானே அப்படின்னு கேட்டால் அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கான் மட்டும் நான் சொன்னாலே போதும், உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற ப்ரோஸ் எல்லாமே மறைஞ்சிரும். எப்படின்னா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அமல்படுத்தப்பட்டால் இடைநிற்றல் அதிகரிக்கும். கல்வி, அது பள்ளி கல்வியிலும் சரி உயர்கல்வியிலும் சரி இடைநிற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு கொள்கை தான் இந்த புதிய கல்விக் கொள்கை.
உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 7th ஸ்கெடியூலில் union list, state list, concurrent லிஸ்ட்ல இருக்கும். அதில் இப்போ எஜுகேஷன் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. ஆனால் இந்த எஜுகேஷன் எப்போ ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல போச்சு அப்படின்னா எமர்ஜென்சி பீரியட்ல ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்த எஜுகேஷன் கன்கரண்ட் லிஸ்ட்ல போகுது. ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் மேட்டர்ஸ்க்கு ஸ்டேட் தான் லா எனாக்ட் பண்ணுவாங்க. கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் மேட்டர்ஸ்க்கு ஸ்டேட்டும் லா எனாக்ட் பண்ணுவாங்க, யூனியனும் லா எனாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் கூடுதல் அதிகாரம் யூனியனுக்கு தான் இருக்கு. ஆனால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒட்டுமொத்த அதிகாரமும் எஜுகேஷன்ல அவங்களுக்கு இருக்கிறதா நினைச்சிட்டு இயங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சப்ஜெக்ட் மேட்டரான இந்த எஜுகேஷன் எப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாற்றப்படுதோ அப்போதான் நம்மளுடைய மாநிலத்தினுடைய கல்வி உரிமையை நம்ம மீட்டெடுக்க முடியும். தோழர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு சொல்லும்போது சொல்லுவாங்க, பண்பாட்டினுடைய ஒரு கூறு தான் கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இந்தியா வந்து நம்ம ஒரு நாடுன்னே எடுத்துக்க முடியாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலமும் அவங்களுக்குன்னு தனித்தனி மொழி, பண்பாடு, கலாச்சாரம்னு இனக்குழுக்களின் ஒன்றியம் தான் இந்தியா. இங்க ஒவ்வொரு மாடுமே ஒவ்வொரு தேசம் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட இந்தியா வந்து நம்ம ஒரு நாடுங்கிற வரையறைக்கு எடுத்துக்க முடியாது. இது ஒரு துணை கண்டம். அப்படி இருக்கும்போது கல்வி என்பது மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் கல்வி இருக்கணும். கல்வியின் மீது முழு அதிகாரமும் மாநில அரசுக்கு இருந்தால் மட்டும்தான் அந்தந்த மாநிலத்தினுடைய பண்பாடும் கலாச்சாரமும் மொழியும் கல்வி ரீதியாக பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நான் சொன்னேன், LPG liberalisation, privatisation and குளோபலைசேஷனால கல்வியில மிகப்பெரிய மாற்றம் வருது. சமூக நீதிக்கே மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே 80களுக்கு மேல வருது அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி வரும்போது இங்க வந்து கல்வி வந்து கார்ப்பரேட்டினுடைய லாபத்திற்கு இரையாகி விடாம இங்க கல்வியை இப்போ வரைக்கும் பாதுகாத்து காப்பாத்திட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டா அது ஒன்னே ஒன்று தான், இந்தியன் கான்ஸ்டியூஷன். ஏன்னா இந்தியா போன்ற ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில ஸ்டேட் சுப்ரீம் கிடையாது, கவர்மெண்ட் சுப்ரீம் கிடையாது, இங்க கான்ஸ்டியூஷன் தான் சுப்ரீம். கான்ஸ்டியூஷன்ல Article 21A right to education, 6ல இருந்து 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் கொடுக்கணும்னு ஒன் ஆஃப் the fundamental ரைட்ஸா நம்மளுடைய பார்ட் 3ல இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல வச்சிருக்காங்க. அடுத்து part 4 DPSP, directive principles of state பாலிசியில article 41ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எல்லாருக்கும் கல்வி கிடைக்கிறத ஸ்டேட் என்ஷூர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷனை கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 45ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் 6ல இருந்து 16 வயதுக்கு உட்பட்டு குழந்தைகளுக்கு ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் சில்ட்ரனுக்கு கொடுக்கணும்னு ஆர்டிகல் 45ல சொல்லியிருப்பாங்க. இப்படி பல சரத்துக்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எஜுகேஷனை, right to education, free and compulsory எஜுகேஷனை உறுதி செய்கிறாங்க. அதன் ஒரு முக்கியமான அம்சமாக நம்ம இந்த இடத்துல வந்துட்டு எஜுகேஷனை வந்துட்டு ஆர்டிகல் 21Aல இருக்கக்கூடிய எஜுகேஷனை article 21 right to life and personal liberty, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய டிக்னிட்டி, அந்த டிக்னிட்டியோட எஜுகேஷனை கம்பேர் பண்ண ஒரு கேஸ் தான் வந்து 1992ல வந்த மோகினி ஜெயின் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற கேஸ்ல எஜுகேஷன் அப்படிங்கிறத வெறும் தகுதியா மட்டும் பார்க்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடிய ஒரு தகுதியா மட்டும் பார்க்கக்கூடாது, அது ஒரு டிக்னிட்டி சம்மந்தப்பட்டது, ஒருத்தரினுடைய ஐடென்டிட்டி சம்மந்தப்பட்டது தான் எஜுகேஷன். ஒருத்தருடைய ரைட் டு லைஃப் அண்ட் டிக்னிட்டியை டிஃபைன் பண்ணக்கூடியது தான் எஜுகேஷன். அப்படி பார்க்கும்போது எல்லாருக்குமே சமமான கல்வி உரிமை கிடைக்கணும், பாரபட்சம் இல்லாம இலவசமான கல்வி எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மோகினி ஜெயின் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியாங்கிற கேஸ்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜட்மெண்ட் வந்து பல கேசஸ்ல அடுத்ததா வந்த பல கேசஸ்ல வந்து அது ரிப்பீல் பண்ணப்பட்டது. ஆர்டிகல் 21A வந்து நிலைநாட்டப்பட்டது. இந்த இடத்துல இப்போ நம்ம கல்விக்காக தொடர்ந்து முற்போக்கு ஜனநாயக இயக்கத்தினுடைய மாணவர் அமைப்புகள் தொடர்ந்து கல்வியினுடைய உரிமையை, கல்வி உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக தொடர் போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நம்ம தொடர்ந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் எப்போ விடை கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, என்னைக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு கொள்கை இருக்கக்கூடிய கட்சி ஆட்சிக்கு வராங்களோ அப்போதான் இந்த மாதிரியான சவால்கள்ல இருந்து மாணவர் இயக்கங்கள் விடைபெற முடியும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. தோழர் சொல்லும்போது சொன்னாங்க, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம C3ன்னு சொல்லுவோம், சென்ட்ரலைசேஷன், கம்யூனலைசேஷன் அண்ட் கமர்ஷியலைசேஷன், இந்த மூணு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தோழர் சீதாராம் யெச்சூரி சொல்லுவார் C³ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பிஜேபியை வந்து நம்ம ஆட்சி விட்டு விரட்டி அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா கம்யூனலைசேஷனை ஒழிச்சிடலாம், காவிமயமாக்கத்திலிருந்து நம்ம கல்வியை மீட்டெடுத்துடலாம். சென்ட்ரலைசேஷனை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும், ஏன்னா முற்போக்கு ஜனநாயக சக்திகள் ஆட்சிக்கு வரும் பொழுது சென்ட்ரலைசேஷனை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். ஆனா கமர்ஷியலைசேஷனை ஏதாவது பண்ண முடியுமா? எஜுகேஷனை கமர்ஷியல் ஆக்குறதுல, வியாபாரம் ஆக்குறதுல இருந்து நம்ம தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக முடியாது. ஏன்னா எப்போ இந்தியாவில் ஆட்சி அமைக்கக்கூடிய அரசாங்கம் ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியை இலவசமாக கொடுக்குறாங்களோ அப்போதான் கல்வியை வியாபாரமயமாக்கத்திலிருந்து நம்ம தடுக்க முடியும். அதை தான் அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் தொடக்க காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் முழக்கமிட்டு இருக்கிறோம். ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் மாணவர்களுக்கு இலவசமாக கிடைக்கணும் அப்படின்னு. ஆக இந்த இடத்துல இறுதியா என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டு விடைபெறணும்னு நினைக்கிறேன். மாணவர் சக்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி. இன்னைக்கு நம்ம வரலாற்றில் படிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே மாணவர் பருவத்திலிருந்தே அரசியல்ல ஈடுபட்டவங்களா தான் இருப்பாங்க. அரசியல் அப்படிங்கிறது 5 வருஷத்துக்கு ஒரு முறை வர தேர்தல் அரசியல் கிடையாது. மக்கள் ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் நலன் கருதி நாட்டை ஆள்றது மட்டும் அரசியல் கிடையாது. நீதி தவற ஆட்சியாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்கிற மன உறுதி அரசியல். அதுலேயும் மாணவர் அரசியல் மிக முக்கியமானது. இந்த சொசைட்டியில் மிகப்பெரிய இம்பாக்டை நம்ம கிரியேட் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு நிச்சயமாக ஸ்டூடெண்ட் பாலிடிக்ஸ்னால மட்டும்தான் முடியும். ஆகவே இந்த இடத்துல மாணவர்களை அரசியல் படுத்துங்க. ஏ பொலிட்டிக்கல்னு சொல்லக்கூடிய மாணவர்களை பொலிட்டிசைஸ் ஆக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து நம்மை போன்ற மாணவர் இயக்கங்கள் முன்னெடுத்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்களை நம்ம கொண்டு வர முடியுங்கிற கோரிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.